ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அறுபது வயது மேற்பட்ட அனைவரும் மாதம் ஐயாயிரம் ரூபாய் வரை பென்ஷன் பெற முடியும். அது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், இது எப்படி போய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும், அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கலாம். மத்திய அரசு தற்போது ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் மூலம் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்களுக்கு பல்வேறு திட்டங்கள் கிடைக்கின்றன. சில திட்டங்கள் மானியங்கள் அல்லது பொருட்களை வழங்கினாலும் மற்றவை நிதி சலுகைகளும் வழங்குகிறது. மேலும் கடந்த சில ஆண்டுகளில் மத்திய அரசு பல நன்மை பயக்கும் திட்டங்களையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. அதில் ஒரு முக்கியமான திட்டம் தான் அடல் ஓய்வூதிய திட்டம். இதன் தரமான முதலீட்டு திட்டமாகும். இதில் உங்கள் வயதிற்கு ஏற்ப முதலீடு செய்வதன் மூலம் மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் வரை ஓய்வூதியம் பெறலாம். அடல் ஓய்வூதிய திட்டம் A P Y மத்திய அரசால் நடத்தப்படுகிறது. வயதானவர்களுக்கு நிதியுதவி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. அறுபது வயதுக்கு பிறகு மக்கள் மாதாந்திரம் ஓய்வூதியம் பெறுவதை உறுதி செய்வதற்கான இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் உங்கள் வயதின் அடிப்படையில் முதலீடு செய்யலாம். மேலும் தேர்வு செய்வதன் மூலம் ஒவ்வொரு மாதமும் உங்கள் வணி வங்கி கணக்கிலிருந்து பணம் எடுக்கப்படும். பதினெட்டு வயதுடைய ஒருவர் இந்த திட்டத்தில் சேர்ந்தால் அவர்கள் மாதந்தோறும் இருநூத்தி பத்து ரூபாயை பிரீமியத்தை செலுத்த வேண்டும். அறுபது வயதுக்கு பிறகு அவர்களுக்கு மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் ஓய்வூதியமாக வழங்கப்படும். இதில் சேர விரும்பினால் இந்திய குடிமக்கள் மட்டுமே சேர முடியும். பதினெட்டு வயதிலிருந்து நாற்பது வயதுக்குட்பட்டவர்கள் மட்டுமே இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிலவரப்படி வரி செலுத்துவராக இருந்தால் இந்த திட்டத்தில் நீங்கள் சேர முடியாது. எனவே இந்த மூன்று வகைகளுக்குள் வரவில்லை என்றால் நீங்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். உங்களுக்கு தகுதி இருந்து சேர விருப்பம் இருந்தால் இதில் சேர உங்கள் வங்கி கிளைக்கு செல்ல வேண்டும். அங்கு தொடர்புடைய அதிகாரியை சந்தித்து அவர் உங்கள் இகேஒய்சியை செயல்படுத்துவார். இதற்கு பிறகு உங்கள் வங்கி கணக்கு திட்டத்துடன் இணைக்கப்படும். அதிலிருந்து உங்களது மாதாந்திர பிரீமியம் கழிக்கப்படும். இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம் ரூபாய் வரை மாதாந்திர ஓய்வூதியத்தை பெற்று பயனடைய முடியும். எந்த வயதில் சேரும்போது உங்களுக்கு எவ்வளவு பிரீமியம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன். இதில் இந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னாங்களே நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் பதினெட்டு வயதில் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா மாதம் மாதம் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கிறீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபாய் பே பண்ணால் போதும். இதே மூன்று குவார்ட்டர்லின்னு சொல்கிற மூன்று மாதங்களுக்கு ஒருக்கா பே பண்ணுறீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி ரூபாயும், ஹாஃப் இயர்லி ஒவ்வொரு அரையாண்டுக்கு ஒருக்கா நீங்கள் பே பண்ணுறீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாயும் செலுத்துகிற மாதிரி இருக்கும். அந்த அமௌண்ட் பார்த்திங்கன்னா நீங்கள் அறுபது வயதுக்கு அப்புறம் மாதம் ஆயிரம் ரூபாய் ஓய்வூதியம் பெறுவதற்கு. இதே மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் பெறணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் மந்த்லி, குவார்ட்டர்லி, ஹாஃப் இயர்லி எவ்வளோ பே பண்ணலாம். த்ரீ தௌசண்ட் வேணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ பே பண்ணணும், ஃபோர் தௌசண்ட் வேணும்னா எவ்வளோ பே பண்ணணும், ஃபைவ் தௌசண்ட் வேணும்னா எவ்வளோ பே பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த சார்ட்டில் இருக்குது. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த ஸ்கீம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.